Welcome friends. லண்டனுக்கு பக்கத்தில் ஒரு புறநகர் பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் நிக்கோலஸ் ஹோலி. நிக்கோலஸ் ஹோலி தம்பதிக்கு இப்போதான் ரீசெண்டாக கல்யாணம் ஆயிருக்கு. இந்த தம்பதிகளில் கணவன் நிக்கோலஸ்க்கு 28 வயதாகுது. அவரோட மனைவி ஹோலிக்கு 26 வயதாகுது. இவங்களுக்கு 2023 மார்ச் மாதம் கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. நிக்கோலஸோட அரக்கத்தனம் வெளியே வந்துச்சு. நிக்கோலஸ் எந்த அளவுக்கு ஒரு கொடூரமானவர் அப்படிங்கிறது இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. இந்த கேஸ் ரொம்ப ரொம்ப புரூட்டலாகவும் கோரியாகவும் இருக்கும். அதனால 18 வயசுக்கு கீழே இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிக்கோலஸ் ஹோலி இவங்க ரெண்டு பேத்துக்கும் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இங்கிலாந்துல இருக்க ஒரு புறநகர் பகுதியில் வீடு எடுத்து தங்குறாங்க. இங்கிலாந்துல இருக்க லாங்ஷயர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ரெண்டு பேருமே குடி போறாங்க. கல்யாணமான புதுசுல இந்த தம்பதிகளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா போக போக நிக்கோலஸ் அவரோட அரக்கத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சாரு. ஹோலி வந்து தன்னோட கண்ட்ரோல்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட மனைவி ஹோலிக்கு சுதந்திரமே கொடுக்காம தன்னோட கண்ட்ரோல்ல வைக்க ஆரம்பிச்சாரு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட கூட ஹோலி பேசக்கூடாது. அப்படி ஒருவேளை அவங்க பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமாக அடி விழுகும். மேரேஜ் ஆகி சில நாட்களுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பாட்டையே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு நிக்கோலஸ். அம்மா அப்பாட்ட கூட பேசுறா இருந்தா இவர்கிட்ட கேட்டுட்டு தான் பேசணும். அந்த அளவுக்கு தன்னோட மனைவியை அவரோட கண்ட்ரோலில் வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு நரக வேதனை தான் ஹோலி அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஹோலி அப்படிங்கிற அந்த பெண்மணிக்கு ஆதரவாக கூட யாரும் இல்லை. தன்னோட கஷ்டத்தை சொல்லி அழுகிறதுக்கு கூட யாருமே இல்லை. ஏன் அப்படின்னா தன்னோட பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணால் கூட அதை வந்து நிக்கோலஸ்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கு. இதனால ஹோலி வாய்ப்பு கிடைக்கும்போது அவங்களோட தோழிக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. நிக்கோலஸ் வந்து தன்னை எந்த அளவுக்கு கண்ட்ரோலில் வச்சிருக்காரு, கொடுமைப்படுத்துறாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அவனை விட்டு நான் பிரியலான் இருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் நிக்கோலஸ் கொஞ்சம் மாறிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹோலி எதிர்பார்த்தாங்க. ஆனால் நிக்கோலஸ் தன்னோட மனைவிக்கு பண்ண கொடூரம் இன்னும் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அவர் தன்னோட மனைவிக்கு சித்திரவதைகளை அதிகப்படுத்திட்டு தான் இருந்தாரே தவிர அது குறையவே இல்லை. நாட்கள் நகர நகர சித்திரவதைகள் அதிகமாச்சு. ஹோலிக்கு இந்த செல்ல பிராணிகள் வளர்க்குறது அப்படின்னா ரொம்ப உயிர். நாய்க்குட்டி, எலிகள் இது எல்லாத்தையுமே அவங்க ரொம்ப சூப்பராக வளர்ப்பாங்க. மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியுமே தன்னோட அம்மா வீட்டில் அது எல்லாத்தையுமே அவங்க சொந்தமாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமும் அந்த பெட்ஸ் மேலே இருக்கிற அன்பு அவங்களுக்கு விட்டு போகலை. அதனால நிக்கோலஸ் என்னதான் கொடுமைப்படுத்தினாலும் தன்னோட செல்லப்பிராணிகளோட அவங்களோட சந்தோஷமான நேரத்தை செலவிட ஆரம்பிச்சாங்க. ஹோலிக்கு எல்லாமே அந்த பெட்ஸ் தான். செல்லப்பிராணிகள் மேலே அவங்களோட உயிரை விட அவங்க அதிகமாக அன்பு வச்சிருந்தாங்க. ஆனால் நிக்கோலஸ் போக போக ஹோலியோட செல்லப்பிராணிகள் மேலேயும் கோபத்தை காட்ட ஆரம்பிச்சாரு.
இது ஹோலிக்கு பயங்கரமாக கோபத்தை உண்டாக்கியிருக்கு. இருந்தாலும் தன்னோட கணவரை எதிர்த்து பேச முடியாமல் அவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க. தனக்கு நடந்த கொடூரத்தை கூட அவங்க தாங்கிப்பாங்க. ஆனால் அவங்க ஆசை ஆசையாக வளர்த்த செல்ல பிராணிகளை அவர் கொடுமைப்படுத்துறாரு. கொடுமைனா சாதாரண கொடுமை இல்லை, அந்த செல்ல பிராணிகளை ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காரு. நாய்க்குட்டிகளை அடிக்கிறது, அதை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு டோரை லாக் பண்ணுறது, அவங்க ஆசையாக வளர்க்குற வெள்ளெலிகளை வந்து எட்டி உதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுமையான விஷயங்களை பண்ணியிருக்காரு. இது எல்லா கொடூரத்தையும் ஹோலினால் தாங்கிக்கவே முடியல. அதனால நிக்கோலஸ்க்கு டிவோர்ஸ் கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. இதை பற்றி அவங்களுக்கு ஒரே ஆதரவாக இருந்தால் அவங்க தோழிகிட்டையும் சொல்லியிருக்காங்க. இது எப்படியும் நிக்கோலஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. சம்பவம் நடந்த அன்னைக்கு நிக்கோலஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த டிவோர்ஸ் விஷயத்தை கேட்டு சண்டை பண்ணியிருக்காரு. கூடவே ஹோலி வந்து அப்பதான் புதுசாக ஒரு நாய்க்குட்டி வாங்கியிருந்தாங்க. அந்த நாய்க்குட்டியை கத்தியாலேயே கொடூரமாக குத்தி கொலை பண்ணியிருக்காரு நிக்கோலஸ். இதை பார்த்து ஹோலி பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. கூடவே அவங்க வளர்க்குற சின்ன சின்ன வெள்ளெடிகளை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு மூடியிருக்காரு. தன்னோட நாய்க்குட்டியை கொன்னதுக்காக ஹோலிக்கும் நிக்கோலஸ்க்கும் அன்னைக்கு பெருசாக சண்டை வந்திருக்கு. அந்த சண்டை கைகலப்பில் போய் முடிஞ்சிருக்கு. அப்போ கொடூரமான நிக்கோலஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கத்தி எடுத்து தன்னோட மனைவியை கொடூரமாக குத்தி இருக்காரு. கோழியை முத தடவை குத்தும் போதே அவங்க பெட்டில் சரிஞ்சு விழுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பெட்லேயே படுக்க வச்சு பல தடவை கொடூரமாக கத்தியிலே குத்தி கொலை பண்ணியிருக்காரு. கோழியை கொடூரமாக கொலை பண்ணதுக்கப்புறம் அவங்களோட உடலை வந்து குளியல் அறைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வெளியே போய் மரம் இருக்கிற ரம்பத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த ரம்பத்தை வச்சு ஹோலியோட உடம்பை பார்ட் பார்ட்டாக கட் பண்ணுறாரு. நிக்கோலஸ் ஹோலியோட பாடியை துண்டு துண்டாக வெட்டுறாரு. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லை, 224 பீஸாக அந்த பாடியை வெட்டுறாரு. அது எல்லாத்தையும் ஒரு பிளாஸ்டிக் கார்பேஜ் பேக்கில் போட்டு வைக்கிறாரு. அது எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் நிக்கோலஸ் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஆற்றுல வீசிடலாம் அப்படிங்கிறத அவரோட பிளான். ஆனால் உடற்பாகங்களை போட்டு வச்ச அந்த கார்பேஜ் பேக் வந்து ரொம்பவே வெயிட்டாக இருந்திருக்கு. இதனால நிக்கோலஸ் தன்னோட நண்பனை வந்து உதவிக்கு அழைக்கிறாரு. அவரை கூப்பிட்டு அவருக்கு லண்டன் பணத்தில் 5000 பவுண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. அவருக்கு பணத்தை கொடுத்து இந்த பாடி பார்ட்ஸை டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ண மாதிரி கூப்பிட்டுருக்காரு. அவரும் அந்த பணத்தை வாங்கிட்டு நிக்கோலஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த கார்பேஜ் பேக்கை தூக்கிட்டு போய் அந்த ஆற்றுல வீசிட்டு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் நிக்கோலஸ் ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டில் இருக்கிற ரத்தக்கரை எல்லாமே துடைக்க ஆரம்பிக்கிறாரு. ரத்தக்கரையெல்லாம் துடைச்சதுக்கப்புறம் எங்கேயாவது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக அமோனியாவை தெளிக்கிறாரு. வீடு ஃபுல்லாக இருக்கிற ரத்தக்கரையை க்ளீன் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சகஜமாக இருக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல நிக்கோலஸ் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு நபர் வந்து அந்த ஆற்று வழியாக ஜாக்கிங் போயிருக்காங்க. காலையில் எல்லாருமே அந்த ஆற்று வழியாக தான் நடைபயிற்சிக்கு போவாங்க. அந்த மாதிரி நடைபயிற்சி போயிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஆத்தங்கரையில் கருப்பு கவர் கார்பேஜ் பேக் மிதக்கிறத பார்த்துருக்காரு. அந்த மாதிரி 2-3 கார்பேஜ் பேக் வந்து மிதக்கிறத அவர் பார்த்துருக்காரு. அந்த கார்பேஜ் பேக்ல ரத்தம் இருக்கிறதையும் அவர் நோட் பண்ணியிருக்காரு. உடனடியாக போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாரு. விரைந்து வந்த போலீஸ் அந்த கார்பேஜ் பேக்கை மீட்டெடுக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்த போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதில் ஒரு பெண்ணோட ஹியூமன் மீட் இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அப்போ போலீஸுக்கு தகவல் கொடுத்த நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் நிக்கோல்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட மனைவியை 8 நாளாக காணோம். அவங்க 2 பேரும் தான் அதை வீட்டில் இருந்தாங்க. ஆனால் கடந்த 8 நாளாக அவங்களோட மனைவியை நான் பார்க்கல.
அவர் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அந்த டைமில் ஹோலியோட அம்மாவும் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. தன்னோட பொண்ணு வந்து 8 நாளாக என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தகவல் கொடுத்துருக்காங்க. இதனால் போலீஸ் எல்லாருமே நிக்கோலஸோட வீட்டுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு போகிறப்ப நிக்கோலஸ் அங்கே இல்லை. அதனால போலீஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் நிக்கோலஸ் வர மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் போலீஸ் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்குறாங்க. அப்போ நிக்கோலஸ் வீட்டில் இருக்காரு. போலீஸ் நிக்கோலஸ்ட்ட போய் உங்கள் மனைவி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னோட மனைவி வந்து மென்டல் ஆகிட்டா, அவளை மாதிரியே மென்டலான சில பேர்த்தோட சேர்ந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, அவள் போய் 8 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் போலீஸ்க்கு நிக்கோலஸ் மேலே ஒரு சந்தேகம் இருக்குது. கூடவே நிக்கோலஸை விசாரிச்சுட்டு இருக்கும்போது வீட்டில் இருந்து அமோனியா ஸ்மெல் பயங்கரமாக வந்திருக்கு. இதனால் போலீஸ் வீட்டுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பார்த்துட்டு பக்கத்தில் சில ரத்த கரைகள் இருக்கிறத போலீஸ் பார்க்குறாங்க. கூடவே மரம் இருக்கிற ரம்பம் ஒன்று ரத்த கரையோடு இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அப்போ உங்கள் மனைவியை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கோலஸ் கிட்ட போலீஸ் கேட்குறாங்க. என்னோட மனைவி என்ன நான் பாக்கெட்லேயே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் உடனடியே நிக்கோலஸை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போலீஸ் நிக்கோலஸை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கிறாங்க. அப்போ தான் நிக்கோலஸ் மொத்த உண்மையும் சொல்கிறாரு. தன்னோட மனைவியை நான் தான் கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை பண்ணேன் அப்படின்னும், என்னோட மனைவியோட பாடி பார்ட்ஸை 224 துண்டுகளாக வெட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பாடி பார்ட்ஸை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஆறில் வந்து கார்பேஜ் பேக்கை போட்டு வீசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. போலீஸ் உடனே நிக்கோலஸை கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. போலீஸ் எவிடன்ஸாக வீட்டில் ரத்த கரை படிந்த அந்த ரம்பத்தை எடுத்திருக்காங்க. கூடவே கோர்ட்டில் நிக்கோலஸை பற்றி இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவலை போலீஸ் சொல்கிறாங்க. நிக்கோலஸ் தன்னோட மனைவியை கொடூரமாக கொலை பண்ணதுக்கப்புறம் கூகுளில் சில விஷயங்களை தேடியிருக்காரு. ஒரு கொலையை எப்படி மறைக்கிறது, பாடி பார்ட்ஸை எப்படி யாருக்கும் தெரியாமல் டிஸ்போஸ் பண்ணுறது, தன்னோட மனைவி இறந்ததுக்கப்புறம் என்னை வந்து ஏதாவது பண்ணிடுவாளா, மனைவியை கொலை பண்ணால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துருக்காரு. கூடவே என்னோட மனைவியை கொலை பண்ணால் கடவுள் வந்து என்னை மன்னிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டும் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்துருக்காரு. இது எல்லாத்தையும் போலீஸ் எவிடன்ஸாக தாக்கல் பண்ணுறாங்க. 2023 நடந்த கேஸ் அப்படிங்கிறதுனால இந்த கேஸ் வந்து கோர்ட்டில் போயிட்டுருக்கு. ஒரு பாவமும் அறியாத செல்லப்பிராணிகள் மேலே அதிக பாசம் வச்ச தன்னோட மனைவியை 224 துண்டுகளாக வெட்டி கொலை பண்ணியிருக்காரு நிக்கோலஸ். நிக்கோலஸை போலீஸ் இப்போ ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு த்ரில்லிங்கான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.